யார் எழுதியதுன்னு தெரியலை, ஆனால் அருமையான வரிகள். ஒரு அம்மா ஒன்பது மாதம் சுமக்கிறாரு, அப்பா இருபத்தைந்து வருடங்கள் சுமக்கிறாரு. இருவரும் சமம். ஏன் அப்பா பின்னால் இருக்கிறாருன்னு இன்னும் தெரியவில்லை. அம்மா சம்பளம் இல்லாமல் குடும்பம் நடத்துகிறாரு. அப்பா தனது சம்பளத்தையெல்லாம் குடும்பத்திற்காக செலவு செய்கிறார். இருவருமே சமமான உழைப்பு. இன்னும் அப்பா ஏன் பின்தங்குகிறார் என்று தெரியவில்லை. அம்மா உனக்கு என்ன வேண்டுமானாலும் சமைப்பார். அப்பா உனக்கு என்ன வேண்டுமானாலும் வாங்கித் தருவார். அவர்களின் அன்பு சமமானது. ஆனால் தாயின் அன்பு மேன்மையாக காட்டப்படுகிறது. அப்பா ஏன் பின்னால் இருக்கிறார் என்று தெரியவில்லை. போனில் பேசினால் முதலில் அம்மாவிடம் பேச வேண்டும். கஷ்டத்தில் இருக்கும்போது அம்மா என்று அழுவாள். உங்களுக்கு தேவைப்படும்போது மட்டுமே நீங்கள் அப்பாவை நினைவில் கொள்கிறீர்கள். ஆனால் மற்ற நேரங்களில் நீங்கள் அவரை நினைவில் கொள்ளவில்லை என்று. அப்பா ஒருபோதும் வருத்தப்படவில்லை. குழந்தைகளின் அன்பை பெறுவதில் தந்தைகள் ஏன் பின்தங்குகிறார்கள் என்று எனக்குத் தெரியவில்லை. அப்பா தன் வாழ்நாள் முழுவதும் குடும்பத்தை கவனித்துக் கொள்ள கடினமாக உழைக்கிறார். ஆனால் அங்கீகாரம் என்று வரும்போது அவர் ஏன் எப்போதும் பின்தங்குகிறார் என்று எனக்குத் தெரியவில்லை. பெற்றோர்கள் வயதாகிவிட்டால் குழந்தைகள் சொல்கிறார்கள், அம்மா வீட்டு வேலைகளை கவனிக்க குறைந்தபட்சம் பயனுள்ளவராக இருப்பார். ஆனால் அவர்கள் அப்பாவால் பயனில்லை. குடும்பத்தின் முதுகெலும்பு என்பதால் அப்பா பின்னால் இருக்கிறார். மேலும் நமது முதுகெலும்பு நம் உடலுக்குப் பின்னால் உள்ளது. ஆனால் அவரால்தான் நாம் தனித்து நிற்க முடியும். ஒருவேளை இதனால்தான் அவர் பின்வாங்குகிறாரோ? என்னை கேட்டால் அப்பாவின் அன்பு அம்மாவை விடவும் அதிகம். அனைத்து தந்தையர்களுக்கும் சமர்ப்பணம்.